திருச்சி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாணவரணி பொறுப்பாளர்களுக்கு நேர்காணல். திருச்சி தெற்கு மாவட்ட மாநகர பகுதி ஒன்றிய பேரூர் நகர அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களுக்கு இன்று நேர்காணல். திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் மாநகர கழக செயலாளர் மதிவாணன் முன்னிலையில் மாநில மாணவர் அணி இணை செயலாளர் ஜெரால்ட் மற்றும் கழக மாணவர் அணி துணை செயலாளர் தமிழரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடம் நேர்காணல் செய்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் முத்து வெங்கடேஷ் வரவேற்புரை ஆற்றினார். மாநகர அமைப்பாளர் அசாருதீன் நன்றி கூறினார். திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாணவர் அணியை சார்ந்த மாவட்ட மாநகர மாணவ மாணவிகள் 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
இதுதான் இந்த இன்டர்வியூடைய பொருள்.
மாணவருடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிபிஎம்பி எழிலரசன் அவருடைய சீரிய உழைப்பால் இன்றைக்கு இது போன்று ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக சென்று அங்கிருந்து நம்முடைய மாணவர் பேரவைக்கென்று தனியாக நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கின்ற பணியில் மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் தங்களை முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த அன்பு சகோதரர் ஜெரால்ட் அவர்களுக்கும் தமிழ் அவர்களுக்கும் அதே போன்று வருகை தந்திருக்கின்ற மாவட்ட உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கம் என்கின்ற அரசாங்கம் அமைவதற்கு காரணமாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் தான். தமிழக அரசியலையும் எஜுகேஷனையும் திராவிட இயக்கங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. இங்கே உரையாற்றியிருக்கின்ற ஜெரால்ட் அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களையெல்லாம் நேர்காணல் எடுக்க வருகை தந்திருக்கின்ற தமிழர்களாக இருந்தாலும், இந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்து அவர்களும் இது போன்ற கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் தான். தங்களுடைய தொடர்ந்து விடாமுயற்சிக்காக தங்களுடைய பொது வாழ்வு என்கின்ற வரும்பொழுது தங்களுடைய பர்சனலாக இருக்கின்ற லைஃப்ல பல இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். பல நேரங்களில் வருகின்ற வாய்ப்புகளை தங்களை விட்டு போயிருந்திருக்கும். அந்த வாய்ப்பு இன்னொருவருக்கு கூட சென்றிருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் இந்த இயக்கத்தில் தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு பொறுப்பை வழங்கியிருக்கின்றார். அந்த பொறுப்புக்கு பெருமை தேடி தருவதுதான் நம்முடைய முதல் கடமை என்கின்ற வகையிலே இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்ற இவர்கள் இருவருமே. ஆக அந்த வகையில் தான் நீங்களும் இந்த இயக்கத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும், உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று ஏன் ஆசைப்படுகின்றோம்? எதற்காக இது போன்ற நேர்காணல்? ஏன் மாவட்ட செயலாளர் சொன்னா உடனே அப்படியே போட்ட வேண்டியதானே, ஒன்றிய செயலாளர் பகுதி செயலாளர் சொன்னா அப்படியே டிக் பண்ணிட்டு போயிட வேண்டியதானே? எதற்காக இதை நாம் மெரிட்ல எடுக்க வேண்டும்? அந்த புரிதல் என்பது எவ்வளவு அவசியம் என்பதையெல்லாம் இங்கே நம்முடைய ஜெரால்ட் அவர்கள் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார்கள். வருகை தந்திருக்கின்ற நீங்கள் முதல்ல முத்தமிழர் கலைஞர் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இவர் யார் யாரெல்லாம் இப்ப உருவாக்குனா அந்த தலைவரை பத்தி ஆட்டோமேட்டிக்கா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இவருக்கு அப்புறமேட்டு இவருடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் அரசு நடக்குது. அப்ப அது எந்த விதமான கருத்துக்களை கொள்கைகளை தாங்கி இந்த திராவிட மாடல் அரசு நடக்குது அப்படிதான் நீங்க பார்க்கும் பொழுது, கலைஞர்ங்கிற அந்த மனுஷன் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து.